அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து 9வது தமிழ் புக்கில் இயல் 1ல இருக்கக்கூடிய பக்கம் 23ல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டினுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் பார்த்துடலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து தொடர்களை மாற்றி உருவாக்குக. அதாவது பதவியை விட்டு நீக்கினான் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதாவது பதவியிலிருந்து விலகினார் அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ ஒன்றுக்கு வந்து அதாவது பதவியிலிருந்து விலகினார் அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஸோ ரெண்டாவது கொஸ்டின் வந்து மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர். இந்த தொடர் வந்து பிறவினையா மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர் அப்படிங்கிறது பிறவினை. மூணாவது கொஸ்டின் வந்து உண்ணப்படும் தமிழ் தேனே இத்தொடரை செய்வினையாக மாற்றுக. உண்ணப்படும் தமிழ் தேனே அப்படிங்கிறது செய்வினை வந்து உண்ணும் தமிழ் தேனே அப்படிங்கிறது. அடுத்த கொஸ்டின் வந்து திராவிட மொழிகளை மூன்று மொழி குடும்பங்களாக பகுத்துள்ளனர். இத்தொடரை செயற்பாட்டு வினை தொடராக மாற்றுக. விடை வந்து திராவிட மொழிகள் மூன்று மொழி குடும்பங்களாய் பகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி ஆன்சர் எழுதணும், செயற்பாட்டு வினை அப்படின்னு சொல்லி. அடுத்த கொஸ்டின் வந்து நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தார். இது வந்து பிறவினையா மாற்ற சொல்றாங்க. நிலவன் சிறந்த பள்ளியில் படிக்க வைக்கப்பட்டார் அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ அடுத்து ரெண்டாவது வந்து மொழிபெயர் தன்வினை பிறவினை தொடர்களாக மாற்றுக அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தன்வினை அப்படிங்கிறது மொழி பெயர் தான், பிறவினை அப்படிங்கிறது மொழி பெயர்ப்பித்தான் அப்படிங்கிறது. அடுத்தது பதிவு செய் செய்வினை செயற்பாட்டு தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. அவன் வருகையை பதிவு செய்தான் அப்படிங்கிறது செய்வினை, வருகை அவனால் பதிவு செய்யப்பட்டது அப்படிங்கிறது செயற்பாட்டு வினை. அடுத்தது பயன்படுத்து தன்வினை பிறவினை தொடர்களாக மாற்றுக. தன்வினை அப்படிங்கிறது அலைபேசியை பயன்படுத்தினார், பிறவினை அப்படிங்கிறது அலைபேசியை பயன்படுத்த செய்தார். ஸோ நான் வந்து புக்கில் கொஸ்டின்ஸ் வந்து நான் வாசிக்கிறேன், அதை நீங்கள் புக்லேயே அங்கே பார்த்துக்கலாம். அதனால ஆன்சர் மட்டும் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் வந்து இயங்கு அப்படிங்கிறது செய்வினை செயற்பாட்டு வினையை மாற்ற சொல்லியிருக்காங்க. கபிலன் மின்விசிறியை இயங்க செய்தான் அப்படிங்கிறது செய்வினை, செயற்பாட்டு வினைங்கிறது மின்விசிறி கபிலனால் இயக்கப்பட்டது அப்படிங்கிறது செயற்பாட்டு வினை. ஸோ அடுத்தது வந்து பொருத்தமான செயல்படு சொற்களை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம புக்கில் எக்ஸாம்பிள் வந்து ஆன்சர் மட்டும் எழுதினாவே போதுமானது. ஓகேங்களா? ஸோ தமிழ் செவ்வியல் இலக்கியங்களை கொண்டுள்ளது. தமிழ் வந்து செவ்விலக்கியங்களை கொண்டுள்ளது அப்படின்னு எழுதினா போதும். அடுத்தது நாம் தமிழ் இலக்கிய நூல்களை வாங்க வேண்டும். நாம் தமிழ் இலக்கிய நூல்களை வாங்க வேண்டும். அடுத்தது புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன, வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. நல்ல நூல்கள் நம்மை நல்வழிப்படுத்துகின்றன. ஸோ ஆன்சர் மட்டும் எழுதினா போதும். எக்ஸாம்பிள் நான் சென்டென்ஸ் ஃபுல்லாக எழுதிட்டேன். ஸோ இதை பார்க்காம. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து செவ்வியல் இலக்கியங்களை அப்படிங்கிறது, ரெண்டாவது வந்து தமிழ் இலக்கிய நூல்களை, அடுத்தது வந்து வாழ்வியல் அறிவை, அடுத்தது வந்து நம்மை. சப்போஸ் வந்து ஃபேர் நோட் எழுத சொல்லியிருக்காங்க, வீட்டில் வந்து கொஸ்டின் ஆன்சர் எழுதி சொன்னாங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக எழுதிட்டு போங்க. ஓகே, எக்ஸாம்பிள் மட்டும் நீங்கள் ஆன்சர் மட்டும் எழுதினா போதும். ஓகே, ஸோ அடுத்தது நாலாவது கொஸ்டின் பொருத்தமான பெயரடைகள் எழுதுக. எல்லோருக்கும் இனிய வணக்கம், எல்லோருக்கும் இனிய வணக்கம். அடுத்தது வந்து அவன் நல்ல நண்பனாக இருக்கிறான், அவன் நல்ல நண்பனாக இருக்கிறான். அடுத்தது பெரிய ஓவியமாக வரைந்து போ, வரைந்து வா, பெரிய ஓவியமாக வரைந்து வா. அடுத்தது கொடிய விலங்கிடம் பழகாதே, கொடிய விலங்கிடம் பழகாதே. ஸோ அடுத்தது 24வது பக்கத்தில் வாங்க, அஞ்சாவது கொஸ்டின் பார்த்தலாம். ஊர்தி மெதுவாக சென்றது, ஊர்தி மெதுவாக சென்றது. அடுத்தது காலம் வேகமாக ஓடுகிறது, காலம் வேகமாக ஓடுகிறது. அடுத்தது சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது, சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது. அடுத்து இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்டதை அனைவரும் பொதுவாக காட்டு, அனைவருக்கும் பொதுவாக காட்டு. அடுத்தது வந்து அடைப்புக்குறிக்குள் கேட்டுள்ளவாறு தொடர்களை மாற்றி எழுதுக. அதாவது நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினார். இது வந்து வினா தொடர் மாற்ற சொல்லியிருக்காங்க. நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தியவர்கள் யார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம் முன்னோர் இயற்கையோடு வாழ்வு நடத்தியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்தது இசையின்றி அமையாத பாடல். நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வில் நடத்தியவர்கள் யார்? இது வந்து எப்படி எழுதணும் அப்படின்னா இயற்கையோடு இயைந்த வாழ்வை நடத்தியவர்கள் யார் அப்படின்னு வந்துருக்கணும். ஓகேவா? ஸோ இது வினா கொஸ்டின் வச்சுங்க. இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தியவர்கள் யார்? ஆன்சர் என்ன இருக்கும்? நம் முன்னோர் இயற்கையோடு வாழ்வு நடத்தியவர்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேவா? இல்லைன்னா இதே போதும், இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தியவர்கள் யார் அப்படிங்கிறது ஆன்சரா இருக்கும். அடுத்தது இசையின்றி அமையாத பாடல், உடன்பாடு தொடர். இசையோடு அமைவதே பாடல். அதாவது இசையின்றி அமையாத பாடல் அப்படிங்கிறது உடன்பாடு தொடர் மாற்ற சொல்லியிருக்காங்க. இசையோடு அமைவதே பாடல் அப்படிங்கிறது. ஸோ அடுத்த கொஸ்டின் நீ இதை செய் என கூறினேன் அல்லவா அப்படிங்கிறது கட்டளை தொடர மாட்டாங்க. நான் கூறியதை போல் நீ இதை செய், நான் கூறியதை போல் நீ இதை செய். அடுத்த ஏழாவது கொஸ்டின் வந்து வேர்ச்சொற்களை வைத்து சொற்றொடர்களை உருவாக்க சொல்லியிருக்காங்க. என்ன கொடுத்தாங்க பார்க்கலாம். தா உடன்பாட்டு வினைத்தொடர், பிறவினை தொடர். ஸோ உடன்பாட்டு வினைத்தொடர் வந்து தந்தான், பிறவினை தொடர் வந்து தருவித்தான். தா அப்படிங்கிற வார்த்தைக்கு உடன்பாட்டு வினைத்தொடர் வந்து தந்தான், பிறவினை வந்து தருவித்தான். அடுத்தது கேள், அதோட வினா தொடர் மாத்திருக்காங்க. கேட்டவன் யார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கொடு, அது வந்து செய்தி தொடர் கட்டளை தொடர் மாற்ற சொல்லியிருக்காங்க.
செய்தி தொடர் நிவாரண பணிக்கு அவர் 1000 கொடுத்தார். என்ன வார்த்தை? கொடுதான். ஓகே, நிவாரண பணிக்கு அவர் 1000 கொடுத்தார். கட்டளை தொடர் துன்பம் படுவோருக்கு ஆதரவு கொடு. ஓகே, ஸோ அடுத்து வந்து பார் செய்வினை செயற்பாட்டு வினை பிறவினை தொடர்பாக சொல்லியிருக்காங்க. செய்வினைங்கிறது கண்ணன் படம் பார்த்தான். செயற்பாட்டு வினைங்கிறது படம் கண்ணனால் பார்க்கப்பட்டது. பிறவினைங்கிறது பார்க்க வைத்தான். அடுத்து எட்டாவது கொஸ்டின் வந்து சிந்தனை வினா. ஓகேவா? அது எது தவறு அப்படிங்கிறத மட்டும் கேட்டிருக்காங்க. அவை யாவும் இருக்கின்றன சரி, அவை யாவும் இருக்கின்றன அதுவும் சரிதான். அவை யாவும் இடுங்கள் அப்படிங்கிறது தவறு, அவை யாவையும் இடுங்கள் அப்படிங்கிறது தவறு. அடுத்தது அவை யாவற்றையும் இடுங்கள் அப்படிங்கிறது சரி. ஸோ நான் தவறான சென்டென்ஸ் மட்டும் எழுதியிருக்கேன், மீதி எல்லாமே சரியான சென்டென்ஸ் தான். ஸோ அடுத்து வந்து நீங்கள் ஒரு நாளிதழில் பணிபுரிகிறீர்கள். அங்கு அங்க என்ன சொல்லிருக்காங்க? புதிய வார இதழ் ஒன்று தொடங்கவிருக்கிறீர்கள். அதற்காக சான்றிதழ் அந்நாளிதழில் விளம்பரம் தருவதற்கு பொருத்தமான சொற்றொடர்களை வடிவமைத்தது. அதாவது ஒரு நாளிதழ் வந்து நம்ம தொடங்க போறோம், அது வந்து பொருத்தமான சொற்றொடர்களை எழுத சொல்லியிருக்காங்க. இது அந்த நாளிதழோட இன்விடேஷன். ஸோ ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இனிய சொல் அப்படிங்கிறது புதிய வாரத்தில் வரப்போகுது. மாணவர்களுக்கான வண்ண இதழ் முகவரி வந்து முகவரியிடம் புதிய பதிவு செய்து கொள்ளுங்கள், இல்லம் தேடி வரும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போதும். அடுத்தது வந்து வந்து என்ன சொற்றொடர் வகைகளை அறிந்து அவை எவ்வாறு பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பயன்படுகின்றன என்பதை பதிவு செய் அப்படிங்கிறாங்க. ஸோ எப்படி வந்து சொற்றொடர் வகை எழுதி அது எப்படி உதவி பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ தன்வினை வந்து நான் நன்றாக படித்தேன், பிறவினை வந்து நான் அவனை வரவழைத்தேன். அடுத்தது செய்வினை அப்படிங்கிறது நான் விடை எழுதினேன், செயற்பாட்டு வினைங்கிறது விடை என்னால் எழுதப்பட்டது, உடன்பாடு அப்படிங்கிறது நான் நன்றாக பதிலளித்தேன், எதிர்மறை அப்படிங்கிறது நான் நன்றாக பதிலளிக்கவில்லை, செய்தி அப்படிங்கிறது நான் ஊருக்கு போக போகிறேன், உணர்ச்சி அப்படிங்கிறது ஆ என்ன அழகு, இல்லையா அந்த இடத்துல ஒரு வார்த்தை போடுங்க, ஆ மயில் என்ன அழகு, அல்லது இத்தோட்டம் என்ன அழகு, கோயில் என்ன அழகு, அந்த மாதிரி எதுவும் போடுங்க. அது வினா வந்து புத்தகம் படித்தாயா, கட்டளை வந்து புத்தகம் படி. ஸோ இது வேற வேற சொற்றொடர் வகைகள் வந்து நம்ம சென்டென்ஸாக கொடுத்துருக்கோம். அடுத்தது இது வந்திருப்பவர்கள் அனைவரும் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இத்தொடர் ஆங்கிலத்திலிருந்து நேரடியாக தமிழ் மொழி பெயர்ப்பாக இருந்தாலும் மொழி மரபை இத்தொடரில் பேணுகிறோமா? அதாவது இது வந்து ஒரு டிரான்ஸ்லேஷன் சென்டென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அது வந்து சரியா இருக்குதான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ்ல வந்து எழுவாய் பயனிலை செய்யப்பட பொருள் ஆகியன வந்து வரிசை முறை மாறி வருவது தமிழ் மரபில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. ஸோ அதை எழுவாய் முன்னாடி பின்னாடி போட்டாலும் பிரச்சனை கிடையாது, எழுவாய் பயனிலை செய்யப்பட பொருள், அதனால இது கரெக்ட் தான். எனவே வந்து பொருள் குழப்பமின்றி தொடர் கேட்போருக்கு புரிகிறது. இந்த வாசிக்கும் பொழுது நம்மளுக்கு எல்லாம் புரியுது. அவங்க இருக்கையில உட்காரும் மாதிரி கேட்டுக்கிறாங்க. ஸோ ஆகவே மொழி மரபு வந்து இத்தொடரில் பேணப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்றோம். ஸோ அடுத்தது வந்து பளவு மதிப்பீடு பளவு தெரிக பக்கம் வந்து 25வது பக்கம். அதுக்கு ஆன்சர் வந்து 1 ஆ ஆன்சர் வங்கம் மானு தாளிசை பிரிவினை. அதாவது குழுவில் விடுபட்ட வரிசையை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தா தெரியும், குழுவில் விடுபட்ட வரிசை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து நம்ம ஆ ஆன்சர். அடுத்து ரெண்டாவது வந்து தமிழ் விடுத்தூது டேஸ் எனும் இலக்கிய வகை சார்ந்து சிற்றிலக்கியம். அடுத்து மூணு விடுபட்ட இடத்திற்கு பொருத்தமான வரிசை எண் அப்படிங்கிறது இனம் வந்து 3. ஓகேவா? அடுத்தது வண்ணம் வந்து 100, 10 குணம், வனப்பு வந்து 8. ஓகே, அடுத்து காலம் பிறக்கும் முன் பிறந்த தமிழே இந்த காலம் நிலையாக இருப்பதும் தமிழே. இவற்றில் பயின்றும் நயங்கள் வந்து மோனை, எதுகை, இயைபு. ஸோ மோனை அப்படிங்கிறது முதலில் தோன்றி வருது காலம், அது ஃபர்ஸ்ட் வந்து மோனை வந்துருக்குது, முதலில் தோன்றி வந்து ரெண்டாவது தோன்றி வருது, அப்போ எதுகையும் இருக்குது. இயைபு அப்படிங்கிறது கடைசி இது வந்து ஒன்றி வந்திருக்குது. ஓகே, அடுத்து குருவினா இல்லை, அதுக்கு முன்னாடி அஞ்சாவது கொஸ்டின் வந்து அழியா வனப்பு, ஒளியா வனப்பு, சிந்தாமணி அடிக்கோடிட்ட சொற்கள் இலக்கண குறிப்பு வந்து ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆ அழியா ஒளியா சிந்தா அப்படின்னு வந்தா ஈறு வந்து கடைசி வார்த்தை வந்து கெட்டு போயிருக்கு, அதனால அது வந்து ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குருவினா வந்து நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது அப்படிங்கிறாங்க. நாங்கள் பேசும் மொழி வந்து தென்னிந்தியாவில் வழங்கப்படும் திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது அப்படிங்கிறது ஆன்சர். ரெண்டாவது தமிழோவியம் கவிதையில் உங்களை மிகவும் ஈர்த்த அடிகள் குறித்து எழுதுக. ஸோ மானிடமின்மை சாதித்திர குரல் மட்டுமே போதும் ஓதினடா அப்படிங்கிறது என்ன ஈர்த்த அடி. காலம் கடந்து பொதுத்தன்மையை பெற்று விளங்குவது குரல், மானிடமின்மைக்கு வழிகாட்டுவது குரல், வள்ளுவன் குரலை படித்து அதன்படி நடப்பதை வாழ்வுக்கு சிறக்க வழிவகுக்கும் அப்படிங்கிறாங்க. மூணாவது கொஸ்டின் வந்து கன்னி என்பது விளக்கம் அது. கன்னி அப்படிங்கிறது இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். அதுபோல தமிழில் செய்யுளில் அப்படிங்கிற வார்த்தை கொடுக்கலாம். தமிழில் இரண்டு இரண்டு அடிகளில் எதுகை அமைய தொடுக்கப்படுவது கன்னி அப்படின்னு சொல்லி ஆன்சர். ஸோ அடுத்தது வந்து கணினி சார்ந்து நீங்கள் அறிந்த எவையேனும் 5 தமிழ் மொழி சொற்களை சொல்லியிருக்காங்க. அது ஆல்ரெடி புக்ல இருக்குது, நான் எடுத்து எழுதிட்டேன். சாஃப்ட்வேர்னா மென்பொருள், ப்ரௌசர்னா உலவி, கிராப்னா செதுக்கி, கர்சர்னா ஏவியல சுட்டி, சைபர் ஸ்பேஸ்னா இணையவழி. ஏன்னா 5 சொற்கள் தான் கேட்டிருக்காங்க. நான் வந்து எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அது எழுதிங்க. சர்வர் வைய விரிவு வலை வழங்கி ஃபோல்டர் உரை லேப்டாப் மடிக்கணினி. உங்களுக்கு எது எளிமையாக இருக்கோ அந்த சொற்கள் போனாங்க எழுதினா போதும். அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள். இலக்கியங்களில் பாடுபொருளாக இவ்வழியில் உணர்த்துவது யாவை அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இது வந்து பாடுபொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இலக்கியங்களின் பாடுபொருளாக அமையான வந்து காதலும் வீரமும், காதல் அப்படிங்கிறது அகம், வீரம் அப்படிங்கிறது புறம். தமிழ் இலக்கணம் முன்னோடி வந்து அகம் புறம் ஆகியவற்றின் பொருள் இலக்கணமாக விளக்கியுள்ளன. இத்தகைய நுட்பமான வாழ்வியல் முறைகளை இலக்கணமாக தந்த தமிழ் மொழி என்பதை வழியில் உணர்த்துகின்றன. அடுத்தது ஆறாவது கொஸ்டின் வந்து செய்வினை செயற்பாட்டு வினையாக மாற்றும் துணை வினைகள் இரண்டினை வந்து எடுத்துக்காட்டு தரும். துணை வினைகள் நான் என்ன சூஸ் பண்ணிருக்கேன், படு ஆயிற்று. ஸோ படு அப்படிங்கிறது வந்து குமரன் ஓவியம் வரைந்தான் செய்வினை, ஓவியம் குமரன் வரையப்பட்டது அப்படிங்கிறது செயற்பாட்டு வினை. ஸோ படு அப்படிங்கிறது வந்து துணைவினை, வீடு கட்டினார் அப்படிங்கிற செய்வினை, வீடு கட்டி ஆயிற்று அப்படிங்கிறது செயற்பாட்டு வினை, ஆயிற்று அப்படிங்கிறது துணைவினை. அடுத்தது ஏழாவது கொஸ்டின் வந்து வீணையோடு வந்தால் கிளியே பேசு தொடரோட வகைகளை சுற்றி. வீணையோடு அப்படிங்கிறது ஓடு அப்படிங்கிறது வேற்றுமை உருபு பெற்று வந்தது. இது வந்து வேற்றுமை தொடர் அப்படிங்கிறது வினையோடு ஓடு வந்திருக்கு இல்லையா. அடுத்து கிளியே அப்படிங்கிறது கிளியே அப்படிங்கிறது விழி தொடர், அதாவது விழி தொடர் வந்து வந்திருக்கு. ஸோ அடுத்து சிறுவினால் வந்து சங்க இலக்கியத்தில் காணப்படும் கடலுக்குரிய சொற்கள் வந்து எவ்வாறு மாற்றம் பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிரேக்க சொற்கள் வந்து எப்படி மாறுபாடு அடைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்றாவது குருவினாக்கு இது ஆன்சர். இந்த சைடு வந்து டேபிள்ஸ் மாதிரி போட்டுருங்க. கிரேக்க மொழி ஒரு சைடு, தமிழ் மொழி ஒரு சைடு. எரிதிரை அப்படின்னு எரிதிரான் அப்படிங்கிறது, கலன் அப்படிங்கிறது கலை, கோய் அப்படிங்கிறது கிரேக்கம். அதாவது பிராக்கெட்ல இருக்கிறது எல்லாமே கிரேக்க மொழி, பிராக்கெட் வெளியில் இருக்கிறது எல்லாமே தமிழ் மொழி. ஸோ எரிதிரை எரிதிரான் இங்கே வந்து தமிழ், இங்கே வந்து கிரேக்கம், அல்லது கிரேக்கம் இங்கே தமிழ் அப்படின்னு போட்டு அந்த மாதிரி எழுதுங்க. தோனி அப்படிங்கிறது தமிழ், தோனிஸ் அப்படிங்கிறது கிரேக்கம், அவ்வளோதான். நாயு அப்படிங்கிறது கிரேக்கம், நாவாய் அப்படிங்கிறது தமிழ், நீர் அப்படிங்கிறது தமிழ், நீர் யோஸ் அப்படிங்கிறது கிரேக்கம். ஸோ 1 2 3 4 5 6 7 இருக்கு. ஸோ அப்படியே டேபிள்ஸ் மாதிரி போட்டு எழுதிக்கலாம். ஸோ இது ஆன்சர் வந்து 15வது பக்கத்தில் இருக்கு. அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் வந்து சிறுவினாவில் தமிழ் மொழி திராவிட மொழியின் பிரிவுகள் யாவை, அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழியின் சிறப்பியல்புகளை விளக்குக. ஸோ திராவிட இது வந்து எட்டாவது பக்கம் மூணாவது பக்கத்தில் இருக்குது. திராவிட மொழிகள் வந்து பரவி தென் திராவிடம், நடுத்திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் மூன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ அது வந்து வகையை வந்து அந்த மூணாவது பேஜில் இருக்குது. அதோட ஏதாவது உங்களுக்கு தெரிந்த மொழியோட சிறப்பியல்பு கேட்டிருக்காங்க. தமிழ் வந்து தொன்மை இலக்கண இலக்கிய வளங்கள் மிக்கது அப்படின்னு போடலாம். மலையாளத்துக்கு வந்து கேரள லட்சத்தீவில் வந்து பேசப்படுகிறது அப்படிங்கிறது பேசிக்கலாம், எழுதிருங்க. அடுத்து மூன்று எனும் பேர் வந்து பிற திராவிட மொழி எவ்வாறு இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நாலாவது பக்கத்தில் இருக்கு. பிற மொழிகள் வந்து இருக்கு. மூன்று அப்படிங்கிறது தமிழ், மூணு அப்படிங்கிறது மலையாளம், மூணு அப்படிங்கிறது தெலுங்கு, மூணுனா கன்னடம், மூஜி அப்படின்னா துளு. ஸோ நாலாவது கொஸ்டின் வந்து காலந்தோறும் தமிழ் மொழி தன்னை எவ்வாறு புதுப்பித்துக் கொள்கிறது அப்படின்னு. ஸோ இந்த ஆன்சர் வந்து எழுதியிருக்கேன். தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற தமிழ் அகழ்வாய்வு மூலம் தமிழ் மேன்மை விளங்குகிறது. அறிவியல் துறை சார்ந்த புதிய கண்டுபிடிப்புகளுக்கு ஏற்ற தமிழ் சொல் உருவாக்கப்படுகின்றன. தேவைப்படும் பிறமொழி சொற்களை தமிழாக்கம் செய்து அகராதி இடம்பெற செய்கிறது. ஸோ 4 பாயிண்ட் இருந்தால் போதும். வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருந்தாலும் நீங்க பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து வளரும் செல்வம் உரையாடலில் அஞ்சாவது கொஸ்டின், வளரும் செல்வம் உரையாடலில் குறிப்பிடப்படும் பிறமொழி சொற்களை தொகுத்து அவற்றுக்கு இணையான தமிழ் சொற்களை பட்டியலிட சொல்லி. ஸோ இது வந்து 13வது பக்கத்தில் இருக்கு. ஸோ என்ன சொல்ற பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். ஸோ இதில் இருக்கிறது அப்படியே நீங்க 1 2 3 4 5 6. ஸோ ஏற்கனவே குறிப்பிட்ட படிச்சிருப்போம் இல்லையா. ஸோ இதில் உங்களுக்கு எது ஈஸியான வார்த்தை இருக்கோ ஒரு 6 படிச்சிங்க, அவ்வளோதான். சாஃப்ட்வேர் மென்பொருள் ப்ரௌசர் உலகி கிராப் செதுக்கி கர்சர் ஏவிஎல் சுட்டி சைபர் ஸ்பேஸ் இணையவழி சர்வர் வைய விரிவு வலை வழங்கி ஃபோல்டர் உரை லேப்டாப் மடிக்கணினி. அடுத்த ஆறாவது கொஸ்டின் தன்வினை பிறவினை எடுத்துக்காட்டுடன் வேறுபடுத்தி காட்டுக. ஸோ ஃபர்ஸ்ட் தன்வினை என்ன எழுதணும், எழுவாய் வந்து ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும் அப்படின்னு போட்டு அவன் திருந்தினான் அப்படின்னு போடுங்க. அடுத்தது பிறவினை, எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை, அவன் திருந்த செய்தான் அப்படிங்கிறது இது 19வது பக்கத்தில் இருக்கு. அதாவது அது என்ன அப்படின்னு எழுதிட்டு ஒரு உதாரணம், பிறவினை என்ன எழுதிட்டு அதுக்கு ஒரு உதாரணம். ஸோ ஏழாவது கொஸ்டின் புதுக்கோலம் புனித தமிழ் வளர்ப்பாய் உங்கள் பங்கினை வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்படி தமிழ் வளர்க்குறதுன்ட்டு. ஸோ நான் சிம்பிளா ஒரு 5 பாயிண்ட் 4 பாயிண்ட் கொடுத்துருக்கேன். வேற ஏதாவது சிம்பிளா இருந்தாலும் நீங்க பாத்துங்க. தமிழ் வளர்ச்சிக்கு எனது பங்களிப்பு, தமிழ் வழி கல்வி ஆதரிப்பேன், தமிழ் பெயர் சூட்ட முனைவேன், விண்ணப்பங்களை தமிழ் நிரப்புவேன், தமிழ் அறிந்தோரும் தமிழ் பேசுவேன் அப்படிங்கிறது. ஸோ அடுத்தது நடுவினா திராவிட மொழிகளின் ஒப்பிய ஆய்வுக்கு தமிழ் பெருந்துணையாக இருக்கிறது என்பதை வந்து எடுத்துக்காட்டுகள் விவரிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதிங்க. திராவிடம் என்னும் சொல்ல வந்து முதல்ல குறிப்பிட்ட கும்பிடப்பட்ட தமிழ் என்னும் சொல்லில் வந்து திராவிட மொழி பிறந்த மொழி ஆராய்ச்சிகள் வருகின்றன. ஸோ இது கூட இந்த பாயிண்ட் வேணாம், கரெக்டா? இதை பாயிண்ட் எழுதிட்டு அடுத்து ஹீராஸ் பாதிரி என்பவர் வந்து தமிழ் தமிழா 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 தமிழ் தமிழா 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 திராவிடா திராவிடா அப்படிங்கிறது மூணாவது பக்கத்தில் இருக்கு, ரைட்டா? இது ஒரு பாயிண்ட், இது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது வந்து இதை வந்து யார் சொல்லியிருக்காங்க, ஹீராஸ் பாதிரியார் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அதுக்கப்புறம் இங்கே இருக்குது பிரான்சிஸ் எல்லிஸ். பிரான்சிஸ் எல்லிஸ் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை வந்து ஒப்புமைப்படுத்தி ஆய்ந்து இவை வந்து தனி ஒரு மொழி குடும்பத்தை சேர்ந்தவைன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தென்னிந்திய திராவிட மொழிகள். இது வந்து 3 பாயிண்ட் இருக்காங்க. அடுத்து கோக்கன் அப்படிங்கிறவர் வந்து தமிழியன் அப்படின்னு சொல்லி பெயரிட்டிருக்காரு. இது ஒரு 4 பாயிண்ட் எழுதிக்கலாம். அடுத்து மார்க்ஸ் இதே கருத்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் இந்த இது இருக்கு அடிச்சொல் திராவிட மொழிகள். ஸோ எப்படி வேறுபடுது அப்படிங்கிறத எழுதிக்கலாம். அடிச்சொற்களுக்கும் பொதுவாக சொற்கள், அப்புறம் வந்து என்ன பெயர்களுக்கும் எழுதிக்கலாம். ஸோ இது 2 பாயிண்ட். அப்போ குண்டல பட்டர் ஒரு பாயிண்ட், ஹீராஸ் பாதிரியார் ஒரு பாயிண்ட், பிரான்சிஸ் எல்லிஸ் ஒரு பாயிண்ட், ஹோக்கன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், மேக்ஸ் முல்லர் ஒரு பாயிண்ட். அப்புறம் அங்கே இந்த அடிச்சொல் திராவிட மொழிகள் என்ன பெயர், இவ்வளோ தான் அந்த கொஸ்டின் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின், தமிழிலே தூது அனுப்பு தமிழை சேர்ந்தது என்பதற்கு தமிழ் விடு தூது காட்டும் காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ தமிழக சிற்றக தூது, சந்த இலக்கியம் இதெல்லாம் எழுதலாம். பட் இதை எழுதிங்க. தமிழ் விடு தூது வந்து மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன் காதலை கூறுமாறு தமிழ் மொழியை தூது விடுவதாக அமைந்துள்ளது அப்படின்னு எழுதிட்டு, ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதிருங்க. அதுக்கப்புறம் வந்து ஏன் தமிழ் தூது விடுறோம் அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் எழுதணும். இயல், இசை, நாடகம் என மூன்றாய் சிறந்து விளங்குவது தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விளங்கும் என் தமிழ் அப்படிங்கிறது விளங்குவது தமிழ் அப்படிங்கிறது விளங்குவது தமிழ் அப்படின்னு எழுதுங்க. அடுத்து அறிவால் உண்ணப்படும் தேன் அப்படிங்கிறது தமிழ் அப்படின்னு எழுதுங்க. அடுத்து குறவஞ்சி பல்லு என்ற நூல்களை பாடிய புலவர்கள் சிறப்பித்துக் கொள்கின்றனர் அப்படின்னு எழுதுங்க. அடுத்து தாளிசை துறை விருத்தம் அப்படின்னு என்னும் மூப்பாவினங்களையும் உறவு கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி உறவு உள்ளது அப்படின்னு சொல்லிருங்க. அடுத்து சிந்தாமணியாய் உள்ளது தமிழ் அப்படின்னு சொல்லிருங்க. அடுத்து வந்து 10 செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒளி, இசை, உய்த்தல், பொறுமை, காந்தம், வழி, சமாதி அப்படின்னு 10 குணங்கள் கொண்டது தமிழ் அப்படின்னு எழுதுங்க. குறைநெடில், அகவல், தூங்கல், தூங்கிசை, வண்ணம் முதலாக இடைமெல்லினவராக ஈராக 100 வண்ணங்களை கொண்டுள்ளது தமிழ் மொழி அப்படின்னு எழுதுங்க. அடுத்து 9 சுவைகளை பெற்றுள்ளது தமிழ் மொழி அப்படின்னு எழுதிட்டீங்கன்னா ஓகே, நம்ம முடிச்சது. ஸோ இதுக்கான கொஸ்டின் ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்ட் எழுதுங்க, தமிழ் தூது அதோட எக்ஸ்பிளனேஷன். அதுக்கப்புறம் ஏன் வந்து தமிழ் சாய்ஸ் எடுத்தோங்கிறதுக்காக இயலிசை நாடகம் ஒரு பாயிண்ட், அறிவால் அறிவு ஒரு பாயிண்ட், குறவஞ்சி பல்லு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், மூவகை பாவினம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், சிந்தாமணியா இருக்குது அப்படிங்கிறது, அதாவது சிந்தாமணியாய் இருப்பது தமிழ் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது கெடாத மணி போன்ற இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது 10 குணங்கள் வந்து ஒரு பாயிண்ட், அடுத்து 100 வண்ணங்களை கொண்டது ஒரு பாயிண்ட், அதுக்கப்புறம் 9 சுவைகள் வந்து ஒரு பாயிண்ட், அவ்வளவுதான். ஸோ அடுத்து படித்து சுவை தான் பிரச்சனை இல்லை. அடுத்து லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல், லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம், ஃபிலோஜிஸ்ட் அப்படின்னா தத்துவியலாளர், ஃபோலிகாட் அப்படிங்கிறது பன்மொழியாளர் அப்படின்னு படிக்கணும். ஃபோனாலஜிஸ்ட் அப்படின்னா ஒளிச்சின்ன வல்லுநர், ஃபோனாலஜிஸ்ட் அப்படின்னா ஒளிச்சின்ன வல்லுநர், ஃபோனடிக்ஸ் அப்படின்னா ஒலியியல், ஃபோனடிக்ஸ் அப்படின்னா ஒலியியல். இது linguistics, literature, philologist, polyglot, phonologist, இது ஃபிலோஜிஸ்ட், இது ஃபோனாலஜிஸ்ட், ஃபோனடிக்ஸ். அடுத்தது இந்திய மொழியில் 3000 பேருக்கு தமிழ் திகழ்கிறது அப்படின்னு எழுதணும். வைதேகி நாளை நடைபெறும் கவிதை கலந்து கொள்வாள் அப்படின்னு எழுதணும். அடுத்தது உலகில் 3000 மொழிகள் பேசப்படுகின்றன. அடுத்தது குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா செல்கின்றனர், தவறுகளை திருத்திக் கொள்வோம் அப்படின்னு எழுதிருக்காங்க. ஸோ அடுத்தது பழமொழி தொடர்க்கான ஆன்சர் வந்து இளமையில் கல்வி சிலைமேல் எழுத்து. இது வந்து பக்கம் எண் 28. இளமையில் கல்வி சிலைமேல் எழுத்து, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் எழுதுங்க. கல்லாடம் படித்தவரோடு சொல்லாடாதே அப்படிங்கிற ஆன்சர். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்தது மொழியோடு விளையாடு அகராதி. நயவாமை அப்படின்னா விரும்பாமை அப்படின்னு அர்த்தம். கிளத்தல் அப்படின்னா புலம்பட கூறுதல். கேள்வு அப்படின்னா நன்மை. செம்மல் அப்படின்னா பெருமையில் சிறந்தோன், பெருமையில் சிறந்தோன். புரிசை அப்படின்னா மதில். அடுத்து வா அப்படிங்கிற எழுத்துக்கான இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இது வந்து இது அப்படியே எழுதிருங்க. நான், நாங்கள், நீ, நீங்கள், அவன், அவள், அவர், அவர்கள், அது, அவை. ஓகேவா? 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த 10 வார்த்தை அப்படியே எழுதிருங்க. அடுத்து இங்க வா அப்படின்னு போட்டுட்டு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இங்க ஃபில்அப் பண்ணிடலாம். வந்தேன் அப்படின்னா இறந்த காலம், நான் வந்தேன். அடுத்து வருகிறேன், நான் வருகிறேன், நிகழ்காலம் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. வருவேன், நான் வருவேன் அப்படிங்கிறது. நாங்கள் வந்தோம், நாங்கள் வருகிறோம், நாங்கள் வருவோம். நீ வந்தாய், நீ வருகிறாய், நீ வருவாய். நீங்கள் வந்தீர்கள், நீங்கள் வருகிறீர்கள், நீங்கள் வருவீர்கள். அவன் வந்தான், அவன் வருகிறான், அவன் வருவான். அவள் வந்தாள், அவள் வருகிறாள், அவள் வருவாள். அவர் வந்தார், அவர் வருகிறார், அவர் வருவார். அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வருகிறார்கள், அவர்கள் வருவார்கள். அது வந்தது, அது வருகிறது, அது வரும். அவை வந்தன, அவை வருகின்றன, அவை வரும். ஓகேவா? இது வந்து அவங்க கொடுத்துருக்கிறது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்தது தா, கான், பெரு, நீந்து, பாடு, கொடு போன்ற வேர்ச்சொற்களையும் இதே மாதிரி ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க.
அப்போ இது அப்படியே அந்த 10 எழுதிங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படியே பாக்ஸ் போட்டுருங்க. இந்த வா அப்படிங்கிறது பதிலாக தா அப்படின்னு போட்டுருங்க. இங்கே இந்த வா இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து தான்னு போட்டுருங்க. தந்தேன், இந்த வாக்கு பதிலாக தா. ஏன்னா இங்கே வா இங்கே தா இருக்கா. அப்போ இந்த வாக்கு பதிலாக என்ன பண்ணணும், தா அப்படின்னு தந்தேன், தந்தோம், தந்தாய், தந்தீர்கள் அந்த மாதிரி போட்டுருங்க. இது வந்து நிகழ்காலத்தில் எப்படி இப்போ வானா வரும்னு வந்துச்சுக்கா, அப்போ தானா தருண் மாறிக்குது. ஓகேவா? தருகிறேன், தருவோம், தருகிறாய் அப்படின்னு மாற்றி எழுதிக்கலாம். அதே மாதிரி எதிர்காலத்துக்கும் தருவேன், தருவோம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாக்கு பதிலாக தா கொடுத்துருக்காங்க. அப்போ எங்கெல்லாம் வா இருக்கோ அந்த தா போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு. இதுக்கு ஆன்சர் அப்படியே ஃபார்மேட் பண்ணி முடிச்சிடலாம். கான் அப்படின்னா என்ன வரும்? கண் அப்படின்னு சொல்லி வரும். இங்கே ஸோ இங்கே கான் அப்படிங்கிறப்போ இங்கே கண், அதாவது கண்டேன், இது காண்கிறேன், அதாவது இங்கே கண், இங்கே கான், அவ்வளோதான். இங்கேயும் கான் தான். இங்கே என்ன வருதோ அப்படியே தான் இங்கே வரணும். கான் இதுக்கு தாக்கு முடிச்சாச்சு. கான் அப்படிங்கிறது கண் அப்படிங்கிறது கண்டேன், கண்டோம், கண்டாய், கண்டீர்கள், கண்டான், கண்டாள், கண்டது, கண்டார், கண்டார்கள், அவர்கள் கண்டார்கள், அது கண்டது, அவை கண்டன அப்படி இருக்கும். நிகழ்காலத்துக்கு வந்து நான் காண்கிறேன், நாங்கள் காண்கிறோம், நீ காண்கிறாய், நீங்கள் காண்கிறீர்கள், அவன் காண்கிறான், அவள் காண்கிறாள், அவர் காண்கிறார், அவர்கள் காண்கிறார்கள், அது காண்கிறது, அவை காண்கின்றன. ஓகேவா? அடுத்தது வந்து காண்பேன், அடுத்தது நாங்கள் காண்போம், நீ காண்பாய், நீங்கள் காண்பீர்கள், அவன் காண்பான், அவள் காண்பாள், அது காணும், அவர் காண்பார், அவர்கள் காண்பார்கள், அது காணும், அவை காணும். ஓகேவா? ஸோ அது அப்படிங்கிறது காணும், அவை அப்படிங்கிறது காணும் தான். ஓகேவா? அடுத்தது பெரு, பெருங்கிறது பெரு அப்படின்னு போட்டு எழுதணும். நான் பெற்றேன், பே இர் பெர், இங்கே எழுதிருக்காங்க பே இர், இங்கே பெரு அப்படின்னு போட்டு எழுதணும். நான் பெற்றேன், நாங்கள் பெற்றோம், நீ பெற்றாய், நீங்கள் பெற்றீர்கள், அவன் பெற்றான், அவள் பெற்றாள், அது பெற்றது, அவை பெற்றன, அவர் பெற்றார், அவர்கள் பெற்றார்கள். அடுத்தது நிகழ்காலத்தில் வந்து பெறுகிறேன், நான் பெறுகிறேன், நாங்கள் பெறுகிறோம், நீ பெறுகிறாய், நீங்கள் பெறுகிறீர்கள், அவன் பெறுகிறான், அவள் பெறுகிறாள், அவர் பெறுகிறார், அவர்கள் பெறுகிறார்கள், அது பெறுகிறது, அவை பெறுகின்றன. எதிர்காலத்தில் வந்து நான் பெறுவேன், நாங்கள் பெறுவோம், நீ பெறுவாய், நீங்கள் பெறுவீர்கள், அவன் பெறுவான், அவள் பெறுவாள், அவர் பெறுவார், அவர்கள் பெறுவார்கள், அது பெறும், அவை பெறும். அடுத்தது நீந்து அப்படிங்கிறது நான் நீந்தினேன், நாங்கள் நீந்துவோம், நீ நீந்துவாய், அப்படியே அதை அப்படியே மாற்றி எழுதிக்க வேண்டியதுதான். பாடு அப்படிங்கிறதுல நான் பாடினேன், நாங்கள் பாடினோம், நீ பாடினாய், அதே மாதிரி எல்லாத்தையும் மாற்றி வேண்டியதுதான். கொடுன்னா நான் கொடுத்தேன், நாங்கள் கொடுத்தோம். ஓகேவா? நிகழ்காலத்தில் வந்து நான் கொடுக்கிறேன், எதிர்காலத்தில் நான் கொடுப்பேன், அப்படி அதை அப்படியே மாற்றி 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 எழுத வேண்டியதுதான். ஸோ அடுத்து வந்து நான் திடலில் ஓடினேன் தன்வினை, திடலில் மிதி வண்டியை ஓட்டினேன் பிறவினை. ஸோ இப்போ இதில் எதுவுமே குழப்பம் இல்லை இல்லைங்களா? இந்த வார்த்தையை அப்படியே மாற்றி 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 போட்டு எழுதிட்டே வர வேண்டியதுதான். ஓகே, இதை வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்க, அப்புறம் மறுபடியும் எழுதி கூட காமிச்சிடலாம். ஸோ அடுத்து எழுவாய் வினையடி தன்வினை பிறவினை, காவியா வரை வரை அப்படிங்கிற வினையடி. ஸோ இந்த வினை வச்சுட்டு நம்ம தன்வினை பிறவினை எழுதணும். காவியா வரைந்தால் வரைவித்தால், கவிதை. ஸோ நனைதான் கொடுத்துருக்காங்க. அப்போ நனைந்தேன் நனைவித்தேன். இலை வந்து அசைந்தது அசைத்தது, மழை வந்து சேர்ந்தது சேர்த்தது அப்படின்னு அது ஒரு கவிஞர் கவிதை எழுத சொல்றாங்க. நான் சும்மா எழுதியிருக்கேன், உங்களுக்கு எப்படி வேணா மாத்திங்க. கண்கவரும் வண்ண மீன்கள், வண்ண மீன்களில் துடிப்பான சின்ன மீன் துள்ளி குதிக்குது பக்கத்து தொட்டியில் எள்ளி நகைத்தன மீன்களே அப்படின்னு. அந்த மீன் வந்து இந்த தொட்டியிலிருந்து தொட்டியில் பாயுது. அப்போ இவங்கெல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. இது துடிப்பான ஒரு மீன் அப்படின்றது அதை வச்சுட்டு நான் எழுதியிருக்கேன். ஸோ நீங்கள் மாற்றி எழுதிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து செயல் திட்டம் அதை எழுதிக்கலாம். அடுத்து நிற்க அதுக்கு வந்து நாட்குறிப்பில் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. திங்கள் செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு பூச்செடி நட்டேன். புதன்கிழமை வந்து வானை ரசித்து ஒரு கவிதையை புனைய முயன்றேன், எழுத முயன்றேன். அடுத்து வியாழக்கிழமை நூலகத்தில் புத்தகம் படித்தேன். சனிக்கிழமை வந்து ஆங்கிலம் தமிழ் அகராதியில் வந்து 5 சொற்களை கற்றேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து கணினியில் சந்தேகங்களை தந்தையிடம் கேட்டு தெளிந்தேன். ஸோ இது வந்து நீங்கள் உங்களோட ஆக்டிவிட்டி போது நீங்கள் எழுதிக்கலாம். கலை சொற்கள் இருக்குது, அறிவு விரிவு இருக்குது, அப்புறம் இணையதளத்தை காண் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் ஃபஸ்ட் லெசன் ஃபுல்லாங்க. ஸோ கம்ப்ளீட் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் லெசனில் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். இதில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கமெண்ட்ல பண்ணுங்க. Thank you.